ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த நூற்றாண்டில் தௌஹீதுல் ஹாக்கிமியாடு நாலாவது ஒன்றை ஏற்படுத்தினாங்க. இது இன்னொரு பிதஅத். எப்படி? தௌஹீதுல் ஹுக்ம், ஆட்சி அதிகாரம் இறைவனுக்கு தவிர வேறு யாரும் இல்லை. யாருக்கு தவிர இல்லை? ஆட்சி அதிகாரம் இறைவனுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம்ம நிறைய ஏற்படுத்தலாம். தௌஹீதுல் ரிஸ்க், அடுத்து ஐந்தாவது தலைப்பு என்ன? உணவளித்தல் இறைவனுக்கு தவிர வேற யாருக்கும் இல்லை. அது கூட தௌஹீதுல் முல்க் என்ன? அதாவது இந்த ஆட்சி, அதாவது அந்த அதிகாரம் என்கின்ற பகுதி, ஆட்சி என்கின்ற பகுதி யாருக்குரியது? அல்லாஹ்வுக்கு மட்டும் உரியது. தௌஹீதுல் கஹர், அடக்கியாளக்கூடிய தன்மை அல்லாஹ்வுக்கு தவிர வேற யாருக்கு? இப்படியா பிரிக்கிறத? அப்படி இல்லை. இந்த பிரிப்பு பிழை. தௌஹீதுல் ஹுக்ம் என்று பிரிச்சாங்களே, ஆட்சி அதிகாரம் இறைவனுக்கு தவிர வேற யாரும் இல்லை என்று. ஆட்சி அதிகாரம் இறைவனுக்கு தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய கொள்கை. ஒவ்வொரு முஸ்லிமுடைய கொள்கை. அதற்காக வேண்டிய இஸ்லாமிய கொள்கையெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் வர வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாமிய கொள்கையெல்லாம் எதுல வர வேண்டிய அவசியம் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா டோட்டல் இஸ்லாத்துடைய கொள்கையும் பிரதிபலிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதான் நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம். டோட்டல் இஸ்லாமிய கொள்கை எது பிரதிபலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா பிரதிபலிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வரான் என்று சொல்லி ஒருவர் இஸ்லாத்துக்குள்ள வரான். வந்தவர் என்ன செய்றார் என்று சொன்னால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால நபி வருவார் என்றார். இவர் ஏதாவது வெளியே போனாரு? இஸ்லாத்துக்குள்ள வாரதுக்கு ஒரு வழிதான், வெளியே போறதுக்கு பல வழி இருக்குது. நன்றா புரிஞ்சுக்கொள்ளணும். எப்படி வருவதற்கு ஒரு வழிதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இஸ்லாத்துக்குள்ள வந்துருவாரு. ஆனா வெளியே போறதுக்கு எந்த கொள்கை மறுத்தாலும் அவர் என்ன செஞ்சிருவாரு? வெளியே போயிடுவார். ஒரு ஆள் சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பின்னால நபி வருவார். இவர் எதை மறுத்தாரு? லா இலாஹ இல்லல்லாஹ் மறுத்தாரா? முஹம்மது ரசூலுல்லாஹ் மறுத்தாரா? ரெண்டையும் மறுக்கல. இரண்டையும் மறுத்தார் அவரு. லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, மறுக்கல. அல்லாஹ் மட்டும் தான் அவர் வணங்குறாரு. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர், அதை கலிமால இறுதி தூதர் என்று இல்லை, அதை மறுத்தார் அவரு. இல்ல, அப்ப ஏன் காதியானி காபிர் என்றோம்? காதியானிகளை ஏன் காபிர் என்றோம்? எனவே லா இலாஹ, நல்லா இந்த பேசிக் சரியா நம்மளுக்கு விளங்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா டோட்டல் இஸ்லாத்துடைய கொள்கையும் பிரதிபலிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அல்லாஹ்வும் சொல்லல, அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துக்கு வர வேண்டிய ரூட்டை மட்டும் என்ன செய்யுது? சொல்லுது. வணக்கத்துக்குரிய நாயன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற கலிமா சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டவர் என்ன செய்வாரு? உள்ளுக்கு வருவார். முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்றுக்கொண்டவர் உள்ளுக்கு வருவார். வந்த பின்னால அவருக்கு பல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்படும். அல்லாஹ் இதை சொல்றான், ரசூல் இதை சொல்றான், எந்த அல்லாஹ்வை நீ நம்பி வந்தாயோ அந்த அல்லாஹ் இதை சொல்றான், எந்த தூதரை நீ நம்பி வந்தாயோ அந்த தூதர் இதை சொல்றாரு. அந்த தூதர் சொன்னதை நீ மறுத்தா மறுபடியும் வெளியே போயிடுவாய், அந்த அல்லாஹ் சொன்னதை நீ மறுத்தா மறுபடியும் வெளியே போயிடுவாய். எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், லா ஹுக்ம இல்லா லில்லாஹ், ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாரும் இல்லை. இது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கொள்கை. இது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கொள்கை. ஒரு ஆள் சொல்றாங்க வைங்களே, அல்லாஹ்வுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்குது, மத்தவங்களுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் என்ன செய்யலாம், இந்த உலகத்துல சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது சொன்னா அது குஃபுர். அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறான். அதுக்காக வேண்டி லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்குள்ள அது வரும்ன்ற அர்த்தம் இல்லை. புரிஞ்சாது? இந்த அடிப்படை விளங்கிக்கணும். அதே மாதிரி தான் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா எதை சொல்லல? தௌஹீது ரப்ப சொல்லல. தௌஹீது ரப்புடைய வார்த்தையில வருதா? வரல. வணக்கத்துக்கு அதாவது படைத்தவன், நிர்வகிப்பவன், உயிர்ப்பிப்பவன், உருவாக்குபவன் எல்லாம் இறைவன் தான் அந்த வார்த்தை சொல்லுதா? சொல்லல. ஆனா அதை ஏத்துக்கலாட்டி ஒருத்தன் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏத்துக்கொள்ள மாட்டான். அதை ஏற்றுக்கொள்ளாது விட்டால் ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த இப்ப நான் சொன்ன இந்த விளக்கங்கள் இப்ப நான் உங்களுக்கு சம்மரைஸ் பண்ணி சொல்றேன். இதை சொன்னதுகளை நீங்க நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். இது மிகப்பெரிய ஒரு பேசிக். இந்த பேசிக்ல இருந்து நீங்க பார்க்கிற நேரத்துல தான் எங்கெங்கெல்லாம் தவறு வருது என்பதை நம்ம என்ன செய்யலாம், விளங்கிக்கலாம். என்ன கவலை தெரியுமா? நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தரிசுல இருந்து படிக்கல, அல்லது ஒரு தரிசுல பயான் மாதிரி கேட்டிருக்கிறோம். இப்படி படிக்காமலே நம்ம நிறைய விளக்கு எடுத்து வச்சுக்கிறோம். அதான் பெரிய கவலை. லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு நம்மளா சில விளக்கங்களை உருவாக்கி, நம்மளா சில விஷயங்களை வாதங்களை உருவாக்கி அதெல்லாம் வச்சு நம்ம போய்கொண்டிருக்கிறோம். ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை நபி எப்படி கற்றுக் கொடுத்தாரு, எப்படி அவருடைய தோழர்கள் படிச்சாங்க, எப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய அகீதா வழிவந்த மக்கள் படித்தார்கள் என்பதை என்ன செய்யப்படல, சொல்லப்படாத ஒரு நிலைமை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமா நான் ஏன் சொல்றேன், ஒருவர் கேட்கிறார், முஹம்மது ரசூலுல்லாஹ்ல வந்து இறுதி தூதர் இல்லை தானே, அப்ப எப்படி நம்ம காதியானை காபிர் என்றோம்? இந்த கேள்விக்கு அர்த்தம் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ்ல முஹம்மது தான் இறுதி தூதர் என்று இல்லையே, எப்படி அந்த காலத்து மக்களை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் நூஹுன் ரசூலுல்லாஹ், நூஹ் ப்ரோ நபி வர மாட்டான் அவர் நம்பிப்பாரு. கேட்கிறாங்க எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, நூஹ் ரசூலுல்லாஹ். அப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிப்பாங்க? அப்ப இல்ல, நூஹ் ரசூலுல்லாஹ், நூஹ் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிப்பாங்க, மூசா ரசூலுல்லாஹ்னு சொல்லிருப்பாங்க. மூசா அப்புறம் நபி வர மாட்டான்னு சொல்லி அப்ப அவர் காபிர் ஆயிப்பாரு. யாரு அந்த மனிதர்? அது மாதிரி தானே நாங்களும் சொல்றோம்னு கேட்கிறாங்க காதியானிகள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சொன்ன மாதிரி, லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சொன்ன மாதிரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சொன்ன மாதிரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் சொன்ன மாதிரி நாங்களும் சொல்றோம். அல்லாஹ் வணக்கத்துக்குரிய அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, முகமது அல்லாஹ்வுடைய தூதர். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சமுதாயம் பின்னால யாரும் வரமாட்டான்னு சொல்லல, நாங்களும் அப்படி சொல்லலன்றாங்க. இது எப்படி விளங்கப்படுத்துறது? அதனால லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை பத்தி நம்ம விளங்கினோம்னா இதை பத்தி நம்ம விளங்கப்படுத்தலாம். முதல் அடிப்படை ஞாபகம் வச்சுக்கோங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோ முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோ டோட்டல் இஸ்லாமும் இதுதான் என்று சொல்ல வரல.
நல்லா புரிந்து கொள்ளும். டோட்டல் இஸ்லாமும் இதுதான் என்று சொல்ல வரவில்லை. ஆனால் இஸ்லாத்துக்குள்ள நுழைவதற்கு ஒருவனுக்கு இருக்க வேண்டிய ஆக குறைந்த நிபந்தனை அது சொல்லுது. இது சொல்லுது, இது இல்லாத ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள என்ன செய்ய மாட்டான், வர முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு உரியவன் அந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மத் ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர். ஏத்துக்கினா தான் ஒருத்தர் முஸ்லீமாக மாறுவான். ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நான் வேறு யாரும் இல்லை என்றாரு. எல்லா நபிமாரும் ஏத்துக்கொள்றாரு, நான் எல்லாரையும் ஏத்துக்கொள்வேன். ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் எனக்கு ஒரு டவுட் என்ன செய்து இருக்கிறது. இப்படி சொன்னார்னு வைங்களேன், அவர் இஸ்லாத்துக்குள்ள என்னது வரல. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்துக்கு தூதர்னு வார்த்தை அவர் ஏத்துக்கிறேன். முதல்ல முஹம்மது ரசூலுல்லாஹ், முதல் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்தா தான் அவர் என்ன செய்றாரு, முஸ்லீமாக மாறுகிறார். எனவே முதல் அடிப்படை எல்லாத்தையும் அது பிரதிபலிக்க அவசியம் இல்லை. எனவே அந்த அடிப்படையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது தௌஹீதுல் ஹாக்கிமியாவை பிரதிபலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாரும் இல்லை என்று அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு குர்ஆன் மூலம் சொல்லுவான், நபியை வச்சு சொல்லி கொடுப்பான். அதை அதுல வர வேண்டிய அவசியம் இல்லை. இதுல வர வச்சதுனால என்ன நடந்தது தெரியுமா? குஃப்ர் பரவிச்சு, எல்லாருக்கும் குஃப்ர் பட்டம் கொடுத்தாங்க, எல்லாரும் எனது காபிராக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. நான் இந்த இடத்துல அதை விளங்கப்படுத்தல, நான் பிற பாடங்கள் அதை என்ன செய்யும் தொடர்ந்து வரும். அதே போன்று இப்ப முதலாவது தௌஹீதுல் ஹாக்கிமியா அதுல வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இஸ்லாமிய நம்பிக்கை அதுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் வர வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல தௌஹீதுர் ரப், தௌஹீதுர் ரப்னா என்ன? அதாவது இஸ்லாம் இந்த தௌஹீதை மூன்றாக பிரிக்கிற விஷயத்துல விளங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம். நான் இந்த மூணை ஏன் விளங்கப்படுத்த பிரிச்சேன்? பாடத்துல அதான் மூணு தொடர என்ன செய்யும் பாடத்துல அது வரும். அப்ப எனவே முதலாவது தௌஹீதுர் ரப். தௌஹீதுர் ரப் என்பது இந்த உலகத்துல படைத்தல் நிர்வகித்தல் என்பது ஒருவனுக்கே சொந்தம் என்று ஏற்றுக்கொள்வது. இது முதல் கட்டம். இதை ஏற்றுக்கொள்வனால் ஒருத்தன் என்ன செஞ்சிட மாட்டான், முஸ்லீமாக மாட்டான். இது உலகத்துடைய நம்பிக்கை. இது பெரும்பாலான சிறுக்கு செய்வது இல்லை. இரண்டாவது பகுதி என்ன? யார் படைத்து பரிபாலித்து வருகிறானோ அவன் தான் வணக்கத்திற்கு தகுதியானவன். இந்த வணக்கத்துல தான் சிறுக்கு என்ன செஞ்சது, நிறைய இந்த உலகத்துல நுழைந்தது. அதனால் இஸ்லாம் அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்து லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க. இஸ்லாத்துக்குள்ள வந்த பின்னால ஷிர்க்கு கொண்டு வருவதற்கு ஷைத்தான் எடுத்த முயற்சி தான் மூன்றாவது கட்டம், தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். எது? தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத், பெயர்களையும் பண்புகளையும் ஷிர்க். பெயர்களையும் பண்புகளையும் ஷிர்க்குன்னா என்ன? பெயர்கள் அல்லாஹ்வுக்கு இருப்பதை போல இன்னொருத்தருக்கு இருக்கின்ற ஏற்றுக்கொள்வது, பண்புகள் அல்லாஹ்வுக்கு இருப்பதை போல இன்னொருவருக்கு இருக்கின்ற ஏற்றுக்கொள்வது. இந்த மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பதில் தான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இறுதி தூதருக்கு மத்தியில, அதாவது வந்த சமுதாயத்துக்குள்ள ஷிர்க் வந்துச்சு. உலகத்துல ஷிர்க் வந்தது ஃபர்ஸ்டுக்கு எதுல? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற செக்ஷன்ல.
இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள முதலாவது ஷிர்க் வந்தது எதுல? அஸ்மா வ சிஃபாத்துல. அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுடைய பண்புகள் விஷயத்துல முதலாவது என்ன செய்தது? ஷிர்க் வந்தது நம்ம பார்க்கிறோம். இதுதான் தௌஹீதுல் உலூஹியா என்றது, ருபூபியா என்பது அஸ்மா வ சிஃபாத் என்று அழைக்கப்படக்கூடிய விஷயம். அப்ப இந்த இடத்துல நான் லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள எதெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை என்ற பகுதியை நான் சொல்லிக்கிறேன். எதெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை என்ற பகுதியை சொல்லிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதில் எது பேசிக்கான கருத்து, எது அதை அடிப்படையாக சொல்ற கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். தௌஹீதை ஏன் மூன்று வகையாக பிரித்து விளங்கப்படுத்துகிறார்கள் என்பதை சொல்லியிருக்கிறேன். நான்காவதாக தௌஹீதில் இந்த மூன்று வகையும் என்ன, எப்படி எப்படியெல்லாம் அதுக்குள்ள சிறுக்கு வருது என்பதை நான் என்ன செய்திருக்கிறேன், இந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன். இதை சொல்ல போனால் இவருடைய முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது பாடங்கள், மொத்தம் 4 பாடங்கள். இந்த 4 பாடங்களுடைய சமரி இதுதான் சுருக்கம். ஆனால் நாங்கள் இதுக்குள்ள உள்ளுக்கு இன்னும் முழுமையா நுழையல, அப்படி சுருக்கங்களை வழங்கப்படுத்திக்கிறேன். இப்ப அடுத்த தொடர்ல நாம என்ன செய்வோம்னு சொன்னால் அதற்குரிய ஆதாரங்களை கொண்டா படிப்போம். அதாவது குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ், குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ், ரெண்டு விதமா ஆதாரங்கள் கொண்டு வருவார். இதுல அக்லியத், நக்லியத். அக்லியத்துல சிந்தனை ரீதியான ஆதாரங்கள், இரண்டாவதாக குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய ஆதாரங்கள். அப்படின்றா என்ன? குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய சிந்தனை முழு அர்த்தம் அல்ல, குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய சிந்தனையோடு உள்ளது. தனி குர்ஆன் சுன்னால வராம சிந்திச்சே நம்ம முடிவெடுக்க முடிந்தது. இந்த ரெண்டு பகுதியை என்ன செய்வார், விளங்கப்படுத்தி இந்த 4 செக்ஷனை அழகா என்ன செய்வார், அவர் கொண்டு வருவார். இது நம்ம மனதில் வைக்கணும். எப்பையும் ஒவ்வொரு பாடமும் கேட்ட நிமிடத்திலேயே 100க்கு 100 உலகத்துல விளங்காது. எப்படி எந்த பாடமும் கேட்ட நிமிடத்திலேயே 100க்கு 100 விளங்கிறாது. விளங்கினோம்னு சொன்னா தொடர்ந்து கிளாஸ் நடத்துறதுல ஒரு பிரயோசனம் இல்லாம ஆக்கிரும்ன்றதுனால அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். 100க்கு 100 நீங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று நினைச்சாலும் சிந்தனை என்ன செய்யும் தெரியுமா? கவனமாக இருத்தல் என்றால் என்னன்னு அந்த பகுதிக்குள்ள கொண்டு போயிடும். அதான் சிந்தனை. நீ கவனமா இருக்கேன்னு பார்த்துட்டீங்கன்னு வைங்களே, அப்படியே பார்த்துட்டீங்களே, கவனமாக இருத்தல் என்றால் என்னன்னு அதுக்குள்ள அப்படியே கொண்டு போயிடும். அதான் சிந்தனை. அது ஒண்ணும் செய்ய முடியாது. மறுபடியும் திருப்பி கொண்டு வர, கவனமா இருக்கிறதா அப்ப முக்கிய பாடத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு திருப்பி கொண்டு வர வேண்டி வரும். அதான் இயல்பு. அதனால யார் நான் ஏன் சொல்லிக்கிறது தெரியுமா? உடனே சைத்தான் என்ன செஞ்சிருவான்னு சோர்வு உண்டாக்கிடுவான். உண்டாக்கி விளங்குதை நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன், இந்த கிளாஸுக்கு வர முடியே சொன்னேன், இப்ப பாரு, அதை நம்ம போறோம் இன்ஷா அல்லாஹ் எல்லாம் முடிஞ்ச போறோம் அப்படின்னு வரும். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை உலகத்துல. உலகத்துல எடுத்த எடுப்புல எதையும் சாதிக்க முடியாது. அப்படித்தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். தொடர்ந்து கேட்டலும், தொடர்ந்து படித்தலும், தொடர்ந்து விளங்குதலும், தொடர்ந்து முயற்சி எடுத்தலும் தான் எதையும் என்ன செய்யும், உருவாக்கும் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். அதனால யாரும் அதை பத்தி சோர்வடைய வேண்டாம். தொடர்ந்து நம்ம படிக்கிற நேரங்களில் இதெல்லாம் என்ன செய்ய சம்பந்தப்பட்டு வரும். இப்ப நம்ம படித்த இந்த 4 பகுதிகள், அதாவது முதலாவது பகுதி, இரண்டாவது பகுதி, மூன்றாவது பகுதி, நாலாவது பகுதி, மொத்தம் 3 பகுதிகள் தான். உலூஹியா, ருபூபியா, உலூஹியா, அஸ்மா சிஃபாத் தான். ஆனா இவர் எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்திக்கிறான்னு சொன்னேன். எது? அல்லாஹ் அதை படைத்தவன் என்கின்ற ஒருத்தனை இருக்கிறானா என்று காபிர்களோடு சம்பந்தப்பட்ட அம்சத்தை சேர்த்திருக்கிறார். அந்த இடத்திலிருந்து நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல ஆதாரங்களை பார்ப்போம்.